ஹலோ Friends, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடம் ஆந்திராவில் Madanapalle அப்படின்ற இடத்துல பக்கத்தில் உள்ள எனது தோழியின் வீடு. அவங்க ஒரு அரசியல்வாதி, ஒரு ஜமீன் ஃபேமிலி. அவங்க வந்து எங்களெல்லாம் கல்லூரியில் படித்த கூட படித்தவர்களையும் அவங்கள குடும்பத்தாரையும் கூப்பிட்டதுனால நாங்கள்லாம் வந்து அவர்கள் வீட்டுக்கு போனோம். ஒரு 2 நாள் வாங்க, வந்து எங்கள் ஊரை பாருங்கள், எங்கள் வீட்டை பாருங்கள் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் நாங்கள்லாம் போனோம். போன அன்னைக்கு அவங்க வந்து கற்பனை கெட்டாத மிக பிரம்மாண்டமான சில ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தாங்க. உணவு, மதிய உணவுக்கு நாங்கள் போனோம். மதிய உணவில் இல்லாத பொருளே இல்லை. இதில் மட்டனு, சிக்கன், எல்லா விதமான விஷயங்களும், அதில் வெஜிடேரியன் போன்றவை எல்லாத்தையும் வச்சுருந்தாங்க. அவங்க வீடு பார்க்கறதுக்கே மிக பிரமிப்பாகவும் பிரமாதமான வீடு. ஏன்னா அவங்க ஜமீன் ஃபேமிலி, அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதி ஃபேமிலி. இது இல்லாமல் இது பாருங்கள், அங்கே அத்திப்பழம், இது யானை அத்தின்னு சொல்கிறாங்க. இந்த அத்தி அவங்க வீட்டுக்குள்ளேயே காய்ச்சி பழுத்தே இருக்குது. அதுபோல் இல்லாமல் அவங்க வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த காணொலியில் பார்க்கும்போது முதல்ல தெரிஞ்ச ஒரு கோபுரம், அந்த ஊரில் ஜமீன்தார்கள்லாம் அந்த மாதிரி ஒரு பெரிய கட்டுமானம் ஒன்று இருக்குது. அதில் 400 ஆண்டு காலமாக கட்டப்பட்டிருக்கு. 400 ஆண்டு காலமாக அது இருக்குது. அது எதுக்காக இருக்குன்னா, அந்த காலத்தில் கொள்ளக்காரர்கள்லாம் வந்து அட்டாக் பண்ணும்போது குடும்பத்துக்கெல்லாம் உடனே என்ன செய்வாங்களா, அந்த குகை மாதிரி இருக்குது, படிக்கட்டு உள்ள நோழி அது மாடிக்கு அது மேலே கொண்டு போய் அவங்கள பாதுகாப்பாக இருக்க வச்சுருவாங்க. மேலேருந்து துப்பாக்கிகள் கொண்டு இந்த தீவிரவாதிகள்லாம் சுட்டுக் கொள்வாங்களாம். அது உள்ள நுழையிறவங்களையும் சின்ன ஓட்டு வேலை நுழையும் போது அவர்களை வெட்டிடுவாங்களாம். இப்படி காப்பாற்றுறதுக்காக கட்டப்பட்ட அந்த கட்டுமானம் 400 வருஷமாக அது அவங்களுக்கு இருக்குது. அதுலேருந்து அந்த பாரம்பரியமான குடும்பம் நமக்கு தெரிய வருது இல்லையா? அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் நாங்கள் மதிய உணவெல்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு வாங்க எங்கள் ஊரை சுற்றி பார்த்துக்கிட்டே ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும்னு சொன்ன அடிப்படையில் நாங்கள்லாம் அப்படியே கிளம்பி போனோம். அந்த Madanapalle அந்த ஏரியா, அந்த ஊர் பார்க்க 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 பிரமாதமாக இருக்கும். பசுமை இயற்கையும் போட்டி போட்டு கொஞ்சி அழகாவோ அழகு. அவங்க அழைச்சிட்டு போகும்போது எங்களுக்கே ஒரு ஷாக், எங்கடா போயிட்டு இருக்காங்கன்ட்டு. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு மலைப்பாதை, மலை மேலே ஏறுது படிக்கட்டு. ஆக்சுவலாக அவங்க ஒரு ஹில்ஸ் அழைச்சிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அதுதான் இதுன்னு எங்களுக்கு ஒரு சின்ன குழப்பமா இருந்துச்சு. ஆனால் இது கோயிலுக்கான வழி மாதிரி இருந்ததுனால அது என்ன அப்படிங்கிற ஆர்வத்தோடு நாங்களும் அந்த கோயிலை நோக்கி போயிட்டே இருந்தோம். அந்த மலையில் ஏறும்போது ரெண்டு பக்கமும் மிக பிரமாதமான இயற்கை காட்சியோட அற்புதமான ரோடு. ஆந்திராவில் சிறப்பான ரோடை போட்டிருக்காங்க. நீங்கள் ஆந்திராவில் Travel பண்ணுறதுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. காரை எடுத்தீங்கன்னா ஆந்திராவில் சிறப்பாக போயிட்டே இருக்கலாம். இதில் நண்பர் பாபு, உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் நண்பர் ஃப்ரெண்டு, அவரும் நானும் அந்த காரில் போயிட்டே இருந்தோம். கோயில் கோபுரம் தெரிஞ்சிச்சு. சரி, கோயிலுக்கு வந்துட்டோம், என்ன கோயில், எப்படிப்பட்ட கோயில், அது எப்படி இருக்கும், எதுக்காக அந்த கோயில் பிரசித்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ஆர்வத்தோட நாங்கள் அந்த கோயிலை அப்படியே நெருங்கிட்டே இருக்கும்பொழுது பார்க்குற பார்வையிலே அங்கே நம்ம தெரிஞ்சிச்சு அது மிக பிரசித்தமான கோயிலாகவும் நிறைய கூட்டங்கள் வரக்கூடிய கோயிலாகவும் தான் அது நிச்சயமாக இருக்கும்னு. அந்த கோபுரமே நமக்கு வந்து ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்திச்சு. அப்போ நம்ம அந்த கோயிலை நோக்கி கோயிலில் போய் வாகனத்தை நிறுத்திட்ட பிறகு அந்த கோயிலோட EO அவரே வந்து எங்களை ரிசீவ் பண்ணி எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு கோயிலுக்குள்ளே போனார்.
அங்கே நமது மூதாதையர்கள் நிறையா இருக்காங்க. அவருக்கு வந்து ஒரு வாழைப்பழத்தை போட்டு அவர் சாப்பிட்டுட்டு நமக்கு ஒரு வழிகாட்டினார். அங்கேருந்து பார்க்கும்போது அந்த கோபுரம் வந்து மிக அற்புதமாக இருந்துச்சு. ஆங்காங்கே பார்க்கக்கூடிய தெய்வங்களின் உருவங்கள்லாம் நமக்கு வந்து சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இருந்துச்சு. அதன் பிறகு நம்ம அந்த கோபுரத்தை வழியால் உள்ளார போய் அங்கே போன பிறகு நாம் அந்த சாமியை பார்க்கும்போது அந்த அம்மன் பெயர் கங்கம்மா தேவி அப்படின்ற பெயர்னு தெரிய வந்துச்சு. அந்த சாமி நீங்கள் வேண்டியதை கொடுக்கும். அதாவது இன்னொன்று சொல்லப்போனால் அந்த அம்மனுக்கு தலையில் பூவை வைக்கிறாங்க. நீங்கள் வேண்டிக்கிட்டு உங்கள் வேண்டுதலை அந்த அம்மன் பாதத்தில் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா மனசார அப்படியே அந்த பூ வந்து அந்த பூசாரி வந்து கையை நீட்டி வேண்டுறாங்க. கையில் விழுந்துச்சுன்னா நீங்கள் நினைச்சது பலிதமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வேண்டும்போது எனது அவங்க ஃப்ரெண்டு அவங்களுக்கு வந்து பூ ஒன்று விழுந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளையும் கேட்டுக்கிட்டாங்க. நமக்கு 2 பூக்கள் விழுந்தது. மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்ம அம்மன் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டாங்கங்கிற சந்தோஷத்தோட நம்ம வெளியே வந்து அந்த கோயில் பிரகாரத்தை சுற்றி கோயில் அப்படியே நீட்டாகவும் க்ளீனாகவும் அழகாகவும் இருந்துச்சு. அப்படியே திரும்பி வரும்போது அங்கே அம்மனை பார்த்துட்டு அப்படியே அந்த கோபுரத்தை பார்த்துக்கிட்டே நம்ம வெளியே வந்துகிட்டே இருந்தோம்னா மலை அடிவாரத்தை நோக்கி இப்படி இறங்கிட்டே இருக்கும்போதே மனம் மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் மலையில் ஏறி கடவுளை கும்பிட்டுட்டு அருளை பெற்று திரும்பி வரும்பொழுது இறங்குறோம்னு நினைக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் உயர்றதுக்கான வாய்ப்பு அங்கே கிடைக்குது. அதன் பிறகு நாம் போன இடம்தான் Horsley Hills. இந்த ஹார்ஸ்லி ஹில்ஸ்ன்றது ஒரு சிறிய அழகான மலை. அந்த Horsley Hills மேலே 1 கிலோமீட்டர் சுற்றளவு தான், ஒரு ரவுண்ட் போர்ஷனில் தான் இருக்குது. ஆனால் அங்கே ஒரு கிளைமேட்டு சான்ஸே கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான மிஸ்டுகள் அதிகமாக பிரமாதமாக இருக்கக்கூடிய வகையில் அட்டகாசமான ஒரு மலை பிரதேசம். அந்த ஹில்ஸ் வந்து போய் தங்கி என்ஜாய் பண்ணுறதுக்கு மிக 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 அற்புதமான இடம். அந்த ஹார்ஸ்லி ஹில்ஸில் எந்த ஹில் ஸ்டேஷன்லையும் இல்லாத ஒரு விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தா காற்று. அங்கே வீசுகிற காற்று வந்து மிக பிரமாதமான காற்று. அதாவது பேய் காற்றுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு காற்று வீசுது. இது கடற்கரை ஓரத்தில் வீசக்கூடிய காற்று மாதிரி இருக்குது. அந்த மரங்கள் ஆடுறதும் சவுண்டும் ஒரு பிரமிப்பை கொடுக்குது. நம்ம மலை பிரதேசத்தான் வாழ இருக்கிறோமா, நம்ம இருக்கிற இடம் அதுதானா அப்படின்ற அளவில் நமக்கு ஒரு ஷாக்கிங் கொடுக்குது. இவங்கெல்லாம் தான் என்னோட தோழர்கள் தோழிகள். அவங்க எல்லாருமே வந்து அந்த இடத்த பார்க்கும். இது வந்து ஒரு பங்களா, அதாவது இடம் வந்து ஸ்பாட், முக்கியமான ஸ்பாட். இது வந்து கவர்னர் பங்களான்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பாட். இது இங்கே வந்து டூரிஸ்ட் இருக்க வேண்டிய பார்க்க வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் இருக்குது. அதில் வந்து போட் ஹவுஸும் இருக்குங்க. நீங்கள் அந்த போட் ஹவுஸ் போய் பார்க்கலாம். அந்த போட் ஹவுஸ் கொஞ்சம் டைம் பாசிங் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த ஸ்பாட்டு ஒரு அற்புதமான ஸ்பாட்டு. அங்கே தங்குறதுக்கு வந்து ஏபி Tourism தான் ஏற்பாடு இருக்குது. அங்கே ப்ரைவேட்டில் 1-2 லாட்ஜ் தான் இருக்கும். மற்றபடி அங்கே தங்குறதுக்கு ஆந்திரா கவர்மெண்ட்டு Tourism அவங்க நிறைய ரூம்ஸ் இருக்குது. ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸும் இருக்குது. உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் இல்லை நெட்டில் டைம் கிடைச்சா வாய்ப்பு கிடைச்சுன்னா ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் போட்டிங்கன்னா ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் பிரமாதமாக வச்சுருக்காங்க. மற்றெல்லாம் ஓரளவுக்கு ரூம்லாம் தங்கக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் அந்த இடம்லாம் வந்து தங்குறத விட அங்கே போய் நம்ம பார்க்குற இடம் தான் மிக மிக முக்கியம். உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு போகலாம். நாங்கள் 2 நாள் போனோம். எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸோட மனைவிகள் அவங்க பிள்ளைங்கள்லாம் மிக மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அவங்க வந்து ரொம்ப ரிலாக்ஸாகவும் அவங்க முகத்தில் வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியும் காண முடிஞ்சிச்சு. அங்கே தோழிய ஃப்ரெண்டோட டீச்சராக இருந்தவர், இப்போ ப்ரொஃபஸராக இருக்கிறவர். அவர் ஒரு காதல் மனைவியோடு வந்தார். அவர் வந்து இந்த இடத்துல வந்து எல்லார் கூடயும் மிங்கிளாகி இங்கே வந்து நம்ம பெரியவர் சின்னவர் அப்படிலாம் இல்லாமல் எல்லோரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்து ஒரு 2 நாள் நாம் வந்து அந்த ஏரியாவில் மனம் விட்டு பேசி பழகி எல்லோரும் ஒன்றா Travel பண்ணி எல்லோரும் ஒன்றா சாப்பிட்டு, என்ன சொல்ல போனால் ஒரே தட்டில் எல்லாம் போட்டு சாப்பிட்டு ஊட்டி விட்டு நடந்து ஓடி பல புகைப்படங்கள் எடுத்து அந்த நண்பர்கள் குழந்தைகள் எல்லா குழந்தைகளும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களாம் பழகிக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு புதிய அந்யோன்யம் பாண்டு உருவாக்கி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இது மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாருமே பழைய நண்பர்கள்லாம் சேர்ந்து நிச்சயமாக போகக்கூடிய இடம் தான் இந்த Horsley Hills. இந்த மாதிரி டூர் பிளான் பண்ணலாம், நம்ம கெட் டுகெதர் பண்ணலாம், எல்லாம் ஒன்றா போய் பழகலாம், ஒன்றா இருக்கலாம், ஒன்றா சிரிக்கலாம், பழைய நினைவுகளை நம்ம கொண்டு வரலாம்னு சொன்னால் இந்த மாதிரி ஹார்ஸ்லி ஹில்ஸுக்கு போனால் நிச்சயமாக வரும். எங்களுக்கு வந்தது. இந்த ஸ்பாட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த வியூவும் தெரியும். அந்த ஒட்டுமொத்த வியூவும் நம்ம ரசிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து இறங்கி வரும்போது அங்கே வந்து Tourism டெவலப்மெண்ட்டில் இது வந்து ஆக்சுவலி ஹார்ஸ்லி அப்படின்ற ஒரு வெள்ளைக்காரர் தான், கவர்னரால் தான் உருவாக்கப்பட்டது. அவர் தான் அந்த மலையை கண்டுபிடிச்சார். அவர் தான் அந்த மலையில் வந்து நிர்வாகத்துக்காக உருவாக்குனார். ஏன்னா அவங்க வெயில் தாங்க முடியாததுனால அவங்கெல்லாம் வந்து இந்த மலையை கண்டுபிடிச்சி இங்கே ஒரு ஸ்பாட்டை உருவாக்கி அங்கே வந்து ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸில் கட்டப்பட்டிருக்குது. அதுதான் அவர் பேர் அங்கே தாங்கியிருக்கு. இப்படி நம்ம முடிச்சுட்டு ராமர் சீத்தை லக்ஷ்மணனையும் கடைசியாக கும்பிட்டுட்டு நாம் மனமில்லாமல் நம்ம ஊரை நோக்கி இந்த இயற்கையின் ஊராக நாளைய எதிர்காலத்தை நோக்கி நாளைய வேலையை நோக்கி நாளை நம்ம வாழ்ந்தே ஆக வேண்டும், நாளைக்கு நம்ம வேலை காத்திருக்குங்கிறதோட நாம் பயணத்தை நம்ம ஊரை நோக்கி வந்தோம். இந்த பயணம் பல அனுபவங்களையும் மறக்க முடியாதோடு மீண்டும் வந்தோம். சந்தோஷம், மகிழ்ச்சி, நன்றி.